ஹாய் மக்களே, நாம் இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக இது வந்து டே 3யோட ஈவினிங் டைம். நம்ம இதுக்கு முன்னால் 3 வீடியோவில் மூணாரில் வந்து நாங்கள் செலவு பண்ண நாட்களை பற்றி கண்டினியூஸாக பார்த்துருப்போம். இப்போ நாம் போகிற பிளேஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸ். நாம் அங்கே ஈவினிங் டே 3யில் வந்து ஈவினிங் டைம் டீ மியூசியம், அப்புறம் மூணார் பஜார் எல்லாம் தாண்டி ஒரு ரொம்ப ஸ்டிஃபான அந்த நேரோவான ரோட்லலாம் ஒரு ரொம்ப பெரிய ஜேர்னிக்கு அப்புறம் நம்ம இந்த பிளேஸை ரீச் ஆகியிருக்கோம். எஸ், நம்ம வந்திருக்க பிளேஸ் தான் கூடாரம். ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒரு ரிசார்ட். இங்கே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கேம்ப்பு தான், ஃபுல்லாக டென்ட்டு அது மாதிரியான ஸ்டே தான். ஸோ இதுக்கு முன்னால் நம்ம 2 டேஸ் இருந்த அந்த லக்ஸுரியஸ் ரூம் மாதிரி இல்லாமல் இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். பட் இது வந்து ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஒரு இது, ரொம்ப லோவும் கிடையாது, அதே டைமில் ஒரு இதுவும் கிடையாது. ஸோ அந்த ஸ்டாப் போர்டே வந்து உங்களுக்கு இந்த இடத்த பற்றின கான்செப்டை புரிய வச்சுருக்கோம். ஸோ இங்கே இந்த டைனிங் டேபிள்ஸ் அண்ட் இங்கே நிறைய ஊஞ்சல், இங்கே இருக்க வித்தியாசமான கான்செப்ட் இது எல்லாமே. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். ஸோ கேம்புங்கிறதுனால இந்த பிளேசஸில் மட்டும்தான் நம்மளால் சார்ஜ் போட முடியும். வேறு எங்கேயுமே வந்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது. ஸோ நமக்கு ஒரு டார்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இன்டோர் கேம்ஸ் இருக்குது. ஃபேமிலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப சூட்டபுளான பிளேஸ். ஆக்சுவலாக நாங்கள் இதை சண்டே ஈவினிங் தான் போனோம். அப்படி இருந்துமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி, ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு 5 or 6 ஃபேமிலியை சேர்ந்தவங்க வந்திருந்தாங்க. நிறைய பேச்சுலர்ஸ் இருந்தாங்க. அப்படிங்கிறதுனால எங்களால் வந்து இந்த கூடாரமை வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நாங்கள் இன்னொன்று ஈவினிங் சீக்கிரம் போய்டணும்னு நினச்சி எங்களால் முடியாமல் நாங்கள் நைட்டு தான் போயிருந்தோம். அது ஒரு கான்செப்ட்டு. நான் ஏன் ஒரு ஆட்களே இல்லாத நேரத்தில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரியான டிஜே ஸ்னோ டான்ஸு, இந்த மிஸ்டர் டான்ஸில் வந்து ஒரு நம்ம ஃபேமிலியாக இல்லை நம்ம கப்புள்ஸாக டான்ஸ் ஆடுறது, டின்னர் சூப்பராக இருந்தது, இப்படியே ரொம்ப நல்ல இது. ஸோ அதுக்கப்புறம் தூங்கிட்டோம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட கேம்ப்பு நம்பர் 16. ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளேஸில் இது நமக்கு கிடைச்சது தான் சொல்லணும். அது ஏன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முன்னால் வந்து இதில் வந்து ஒரு ஷீட்டு தான் இருக்கும். இப்போ நல்ல ஒரு டோர் கொடுத்துட்டாங்க. ஸோ சேஃப்டி அது மாதிரி விஷயங்களுக்கு இது பயன்படுத்திக்கலாம். உள்ள ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் எதுவுமே அலௌடு இல்லை. உள்ள இப்படி தான் இருக்கும். கம்ப்ளீட்டாக வந்து உட்டன் செட்டப். ஸோ அப்படியே வெளியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீ டேபிள், அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீரோட்டம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நைட்டு ஃபுல்லாக அந்த சத்தத்தோடு தூங்கிக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறது it's a best experience. So அதுக்கப்புறம் நாங்கள் மார்னிங் டைமில் ஒரு சின்ன ஒரு ஹைக்கிங் மாதிரி கூப்பிட்டு போகிறாங்க. தேயிலை தோட்டங்களுக்கு நடுஸில் அந்த போகிறது, ஒரு ஃப்ரெஷ் ஏர் அனுபவிச்சுக்கிட்டே போகிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இப்படியே போய் நாம் வந்து ரீச் பண்ண பிளேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாம் மேலேருந்து பார்த்த அந்த நீரோடக்கூடிய பிளேஸு ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. ரொம்ப நேரம் இங்கேயே ஸ்பெண்ட் பண்ணலாம் போல், அந்த அளவுக்கு நம்மளை அதோட கட்டி போட்டுச்சு. செம்ம குளிர், தண்ணியில் வந்து கையே வைக்க முடியல. பட் எங்கள் அங்கே கூட வந்திருந்த பசங்க நிறைய என்ஜாய் பண்ணாங்க. நிறைய இந்த மாதிரியான ஃபோட்டோ பூத் வந்து பல பகுதிகளில் இருந்தது. வியூவை பார்க்கும்போது அவ்வளோ அட்டகாசமாக அவ்வளவு சூப்பராக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். நிறைய நான் சொன்ன மாதிரி ஃபோட்டோ பூத் வந்து எக்கச்சக்கம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்டில் இது மாதிரி இருந்தது. சில கேமிங் ஏரியாவும் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நிறைய ஊஞ்சல்ஸ் தான் அப்படியே இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படியே முடிச்சுட்டு அங்கேருந்து நாம் கிளம்பிட்டோம். ஓகே மக்களே, ஸோ இதோட மூணார் சீரீஸ் மொத்தமாக முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் தேனிக்கு போயிட்டு அங்கேருந்து எங்கள் ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்குமே வந்து ஃபுல் டே செலவாயிடுச்சு. ஸோ ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் மூணார், மறக்கவே முடியாது. அடுத்தடுத்த டைம் வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசை இருந்தது. ஓகே மக்களே, நம்ம இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸ் பற்றி கண்டிப்பாக பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.